பேரை சொல்லி அறிமுகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஸ்ரீகந்தநேசன் புயல்நேசன் ஆவேன். இன்றைய இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதன் நோக்கம், வடமாகாணத்திலே இந்த இடமாற்ற சபை ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. இந்த நடைபெற்றாலும் இந்த 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வெளி மாவட்டங்களிலே வேலை செய்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த பாதிப்பு உள்ளாகிய அடிப்படையில் யாழ்ப்பாணத்திலே 5 வருடங்களுக்கு குறைய, அதாவது யாழ் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களிலும் 5 வருடங்களுக்கு குறைய வெளி மாவட்ட சேவையை நிறைவு செய்த ஆசிரியர்கள் பலர் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் 8 வருடங்கள் 10 வருடங்களுக்கு மேலே வெளி மாவட்ட சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவரவர் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் உள நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள், பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த இடமாற்றத்திலே பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எம்மோடு பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை இந்த பயில் மூலம் தந்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த இடமாற்ற சபையிலே ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்ற போது இந்த தேசிய இடமாற்ற கொள்கையை வைத்து, அதாவது இந்த சுற்று நிருபம் தேசிய இடமாற்ற கொள்கையை வைத்து அதற்கேற்ற இந்த இடமாற்றம் இடம்பெறுவதில்லை. வடமாகாணத்திலே கடந்த கால ஆட்சியின் போதும் ஒரு அரசியல் சார்பான நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இப்போது இருக்கின்ற அரசாங்கமும் தங்களுக்கு சார்பானவர்களை பெரிய பெரிய பதவிகளில் அமர்த்துவதும் ஒரு அரசியல் சார்ந்த செயற்பாடுகள், அரசியல் ஒரு சாயம்தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இடமாற்ற சபையிலே அரசியல் சார்பான தொழிற்சங்கங்கள் செயற்பட்டு கொண்டு அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆசிரியர்களை பயன்படுத்துகின்றார்களே ஒழிய, ஆசிரியர்களுடைய ஒரு கிட்டத்தட்ட வடமாகாணத்திலே 17,500 டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த 17,500 ஆசிரியர்களிலே 80% ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள். அவர்கள் இந்த மடு பிரதேசங்கள், முல்லைத்தீவு பிரதேசம், துணுக்காய் பிரதேசம், வவுனியாவினுடைய வடக்கு தெற்கு போன்ற பிரதேசங்களிலே அதி கஷ்ட பிரதேசங்களிலே பல்வேறுபட்ட இன்னல்களை அவதூறுகளையும் சந்திக்கின்றார்கள். அப்ப இவர்கள் தொடர்ச்சியாக 10 வருடங்கள் ஒரு தசாப்தத்துக்கு வெளி மாவட்டத்திலே சேவை செய்கின்ற போது தங்களுடைய வாழ்வியல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கின்றார். அதில் முக்கியமானது இன்று இலங்கையினுடைய சனத்தொகை வீதம் குறைந்திருக்கின்றது. அதில் ஆசிரியர்கள் என்று அவர்களுடைய அந்த அபோசன் பிரச்சனை என்றது பெண்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு இந்த இடமாற்றம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இதற்குரிய காரணம் இந்த இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஊழலை ஒழிக்கின்றது, அது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அரசியல் நியமனங்கள் இல்லாமல் கல்வியை சுயாதீனமாக விடுத்து சுயாதீனமாக செயற்பட்ட விட்டு அதற்குரிய பக்கசார்பு அடிப்படையிலே செயற்படுவதை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் மீண்டும் மீண்டும் கண்டிக்கின்றது. கடந்த காலங்களிலே நாங்கள் சில சங்கங்களில் செயற்பட்டு பாரிய போராட்டங்களில் வடமாகாணத்திலே இதுவரை நடைபெறாத ஒரு போராட்டத்தை 2021ஆம் ஆண்டு நடத்தி அதனூடாக 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு இடமாற்றத்தை பெற்றுக் கொடுத்தோம். இந்த வகையிலே நாம் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதன் பிரதான நோக்கம் ஆசிரியர்கள் அனைவருக்குமான இந்த இடமாற்றத்தை வழங்க வேண்டும், உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்ற காலத்திலிருந்து 14 நாட்களுக்குள் அவர்கள் ஒரு முக்கியமான சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முறையான நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு சுகயீன போராட்டத்தை 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சேர்ந்து ஒன்றிணைந்து ஒரு சுகயீன போராட்டத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அலுவலகத்தின் முன்னால் எடுப்பதோடு யாழ் நகரிலே ஒரு வீதி ஊர்வலத்தையும் நடத்த தீர்மானித்திருக்கின்றோம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பாக. இப்பொழுது எங்கள்கிட்ட ஒரு 400க்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுடைய பெயர் விவரம் இருந்திருக்கின்றது. அதன் சார்பாக ஒவ்வொரு வலயங்களிலிருந்து பாதிக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது சுருக்கமாக தங்களுடைய விடயங்களை கூறுவார்கள். நன்றி.